அன்பான உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அளித்த மானாமதுரை தேர் மற்றும் மானாமதுரை சிவன் கோவில் கோபுரத்தை பற்றி தான் காண இருக்கின்றோம். காளையார் கோவிலுக்கு மட்டுமல்ல, புகழ்பெற்ற மானாமதுரை சோமேஸ்வரர் கோவிலுக்கு மாமன்னர் மருதுபாண்டியர்கள் திருத்தேர் வழங்கியுள்ளனர். தேர் மட்டுமல்ல, மானாமதுரை சோமேஸ்வரர் கோவில் கோபுரமும் மருதுபாண்டியர்களின் திருப்பணியால் உருவானதே. இந்த கோபுரம் இக்கோபுரம் மூன்று நிலைகளையும் ஐம்பது அடி உயரமும் கொண்டது. காளையார் கோவில் கோபுரம் கட்ட மானாமதுரை அருகே உள்ள பகுதியிலிருந்து செங்கற்கள் அனுப்பப்பட்டது. அவ்வாறு மானாமதுரை பகுதியிலிருந்து காளையார் கோவிலுக்கு அனுப்பப்பட்ட கற்களில் ஒரு பகுதி ஆயிரம் கற்களுக்கு ஒரு கல் வீதம் சேர்ந்த கற்களை கொண்டு கட்டப்பட்டதே இக்கோபுரம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி சேர்ந்த கற்களை கொண்டு கட்டப்பட்ட இந்த கோபுரமே இன்று மானாமதுரை சிவன் கோவிலில் ராஜகோபுரம் போன்று நிமிர்ந்து நிற்கிறது. காளையார் கோவிலுக்கு கோபுரம் கட்ட கல் அனுப்பும் போது அதை வைத்து மானாமதுரை கோவிலில் கோபுரம் கட்டவும் செய்த மருதுபாண்டியர்கள் தான் எவ்வளவு புத்திசாலிகள், இறை நேசர்கள் என்பதை நெஞ்சம் நெகிழ செய்கிறது இவர்களுடைய ஆன்மீகமும் திருப்பணிகளும். நன்றி, வணக்கம்.